தேவனை அறிந்து கொள்றதுல அடுத்த பகுதி, இன்னொரு கட்டம் நம்ம வளரணும்னா எப்படி நாம் கர்த்தரை அறிகிற அறிவில் வளரலாம்? அதாவது ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு தகவல் நமக்கு வருது அப்படின்னா அந்த தகவல் வந்து சரியான நபரிடத்திலிருந்து வருதா, சரியான இடத்திலிருந்து வருகிறதா, அதனுடைய உண்மை தன்மை என்ன அப்படின்றத வச்சு தான் அந்த இன்ஃபர்மேஷனை நம்ம அக்செப்ட் பண்ண முடியும். எல்லா இன்ஃபர்மேஷனையும் நம்ம ஏற்றுக்க முடியாது. அதை போல் தேவனை பற்றி நமக்கு வருகிற அறிவும் சரியான இடத்திலிருந்து வருகிறதா, நம்பகத்தன்மை உள்ள இடத்திலிருந்து வருகிறதா, is this the authentic information, இது வந்து அங்கீகரிக்கக்கூடிய ஒரு சத்தியமா, ஆண்டவர் இப்படிப்பட்டவர் தானா, எப்படி அந்த நிஜத்தன்மை புரிந்து கொள்வது அப்படின்னு பார்த்தோன்னா, நான் சொன்னேன் நிறைய நேரங்களில் மற்றவர்கள் மூலமாக நம்ம ஆண்டவரை அறிவதை விட பர்சனல் ரிலேஷன்ஷிப்பில் ஆண்டவரை அறிவது ரொம்ப நல்லது. கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம். ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரத்தில் ஏழாவது வசனத்திலிருந்து படிச்சீங்கன்னா, உலகத் தோற்றத்திற்கு முன்னே தேவன் தம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். உலகத் தோற்றத்திற்கு முன்னே ஏற்படுத்தினது, மறைக்கப்பட்டது, ரகசியமானதை நாங்கள் பேசுகிறோம். அடுத்த வசனம் சொல்றாரு, அதை ஏற்படுத்தப்பட்டதை, மறைக்கப்பட்டதை, அந்த ரகசியத்தை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. என்ன சொல்றாருன்னா, இந்த காலத்தில் இருக்கிற ரூலர்ஸ் யாருக்குமே இந்த சீக்ரெட் தெரியாது, இந்த மிஸ்ட்ரி தெரியாது, அறியவில்லை. அறிந்தார்களானால், ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. பவுல் என்ன சொல்றாருன்னா, தெரிஞ்சிருந்தா இயேசுவை சிலுவையில் அறைஞ்சிருக்க மாட்டாங்கன்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அந்த ஆயத்தம் பண்ணப்பட்டவர், மறைக்கப்பட்டவர், அந்த ரகசியம் யாருன்னா இயேசுதான். இயேசுதான் உலக தோற்றத்திற்கு முன்னமே ஏற்படுத்தப்பட்டவர், இயேசுதான் மறைக்கப்பட்டவர், இயேசுதான் அந்த ரகசிய ஞானம். அந்த ரகசிய ஞானத்தை, இயேசுவை இந்த உலகத்து பிரபுக்கள் ஒருவரும் அறியவில்லை. அறிஞ்சிருந்தா அவரை சிலுவையில் அறைஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ அவரை பற்றி தான் அடுத்த வசனம் சொல்லுது. எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. இதுவரைக்கும் யாரும் அவரை கண்டதில்லை, கேள்விப்பட்டிருக்கிறாங்க. கண்கள் காணாத, நீங்க கேள்விப்பட்டதுக்கும் மிக அதிகமான, நீங்கள் உங்கள் மனதில் யோசிக்கிறதுக்கு மிக அதிகமானவர் அவர். அவரை தேவன் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார், உங்களை நேசித்ததினாலே. தமிழ்ல வந்து தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்குன்னு போட்டிருக்கு. ஆனா மூல பாஷையில ஒரு டிரான்ஸ்லேஷன் சொல்லுது, தேவன் யாரிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவர்களுக்காக இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவர்களுக்காக ஆயத்தப்படுத்தின இயேசுவை இன்னும் யாருடைய கண்ணும் காணல, காதுல நீங்க கேள்விப்பட்டு முடிக்கல, உங்க மனசுல அவர் செய்ய போறதை நீங்க யோசிச்சிருக்க கூட மாட்டீங்க.
ஸோ காணாத, கேளாத, சிந்தித்திராத ஒருவர், ஓகேங்களா, இயேசு. அப்போ அவர் தான் தேவகுமாரன், சரிங்களா? அந்த தேவனை நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். பியூட்டிஃபுல்லாக சொல்றாரு. யாருமே பார்த்ததில்ல, யாருமே கேட்டதில்லை. யோவான்ல படிக்கிறோம், தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. அப்போ ஒரு காலும் காணப்படாத தேவன், கேள்விப்படாத, அதாவது கேள்விப்படாதனா ஆண்டவரை பற்றி முழுமையாக கேள்விப்படலை, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு தெரியும், ஏதோ கேள்விப்பட்டிருக்கீங்க. But the whole being of காடை யாரும் கேள்விப்பட்டதில்லை, சிந்தித்ததில்லை. அவரை நமக்கோ தேவன் எப்படி வெளிப்படுத்துகிறாரா? ஆவியினாலே வெளிப்படுத்துகிறார். ஸோ இன்னைக்கு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். தேவனை பற்றி அறிவதற்கு நமக்கு மிகவும் உதவுபவர் யாருன்னா பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய ஆழங்களை அறிந்தவர், தேவனை நமக்கு வெளிப்படுத்துகிறவர்.